ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற பேபிஸோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் தாய்ப்பாலை அதிகப்படுத்துறதுக்கும் ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் என் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் போது இந்த ட்ரிங்க் தான் வந்து குடிச்சிருந்தேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து கேரட் தான் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய ரெண்டு வயசு குழந்தைக்கு தான் வந்து நான் இந்த ட்ரிங்க் கொடுக்குறேன். ஸோ தாராளமாக நீங்கள் ரெண்டு வயசு குழந்தைக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு தாராளமாக வந்துட்டு இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்களோட கண் பார்வைக்கு, அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு, அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு மூணு நாள் கூட வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த இந்த கேரட் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து இந்த ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இதை வேக வைக்க தான் போகிறோம், ஓகேங்களா? ஸோ நல்லா இதை கட் பண்ணிக்கலாம். ஸோ கேரட் வந்து கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை தோல் நீக்கிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது கண்டிப்பாக வந்துட்டு தாய் இது வந்து நான் வந்து பர்சனல் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கும் போது என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க சொல்லி நான் இது குடித்த ட்ரிங்க் தான். எனக்கு நல்லா ரெண்டு குழந்தை, எனக்கு ரெண்டு குழந்தைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ட்ரிங்க் நான் ட்ரை பண்ணேன். ஸோ எனக்கு நல்லாவே தாய்ப்பால் வந்து சுரந்துச்சு. இந்த ட்ரிங்க் மட்டும் கிடையாது, இது கூட நீங்கள் நிறைய ஆரோக்கியமான உணவுகள் வந்து சாப்பிடணும். ஸோ அது என்னென்ன உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஸோ அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து கேரட் வந்து முழுகிற அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு அடுப்பு வந்து ஆன் பண்ணலை, ஓகேங்களா? ஸோ வந்து கேரட் நல்லா முழுகுனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், இது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து வேக வைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த கேரட்டோட பாதி சத்து அந்த தண்ணியில் இறங்கும். அதனால் கண்டிப்பாக அதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பாதாம் வந்துட்டு நீங்கள் ஊற வச்ச பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை நார்மல் பாதாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம்ம வேக வைக்கும் போது இந்த பாதாமோட தோல் நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை மூடி மூணு விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த கேரட் வந்து ஆறுற கேப்பில் வந்து நான் ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தாய்ப்பால் கொடுக்குற பெண்களை பார்த்து தாய்ப்பால் வந்து ஒரு வேளை குழந்தைக்கு பத்தலை அப்படின்னா
ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு அவள் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறா, குழந்தை மேலே கேர் எடுக்க இருக்க மாட்டேங்குது, அதனால தான் வந்து அவள் ஃபுட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணி சாப்பிட மாட்டேங்கிறா. ஸோ இந்த மாதிரி வேணும். ஒரு சில பேர்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சொல்லுவாங்க, ரொம்ப அவள் வந்துட்டு தாய்ப்பால் கொடுக்குறாளா இல்லையா தெரியல, சரியாக கொடுக்குறாளா இல்லையா தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சொல்லி வந்து கேட்டிருப்போம். ஸோ சொல்கிறவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்து இருக்கும், ஓகேங்களா. பட் வந்து கேட்குற நமக்கு தான் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து நிறையா ஹெல்த்தியான ப்ராப்பரான ஃபுட் சாப்பிட்ருப்போம், அண்ட் தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஃபுட் சாப்பிட்ருப்போம், டாக்டரை பார்த்துருப்போம், டாக்டரு கொடுக்குற அந்த பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற, அதாவது தாய்ப்பால் அதிகப்படுத்துறதுக்கு பாலில் மிக்ஸ் பண்ணி குடு குடிக்கிற மாதிரி ஒரு பவுடர் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அதுவும் சாப்பிட்ருப்போம். பட் இவ்வளோ நம்ம சாப்பிட்டு வந்துட்டு நம்மளுக்கு தாய்ப்பால் வந்து பத்தலை அப்படின் போது, ஸோ எந்த விஷயம் ஒரு பக்கமும் இவங்க சொல்கிற ஒரு விஷயம் பக்கமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து முயற்சி பண்ணலை அப்படின்னா தான் வந்துட்டு கஷ்டம். நீங்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கீங்க, ஆனாலும் தாய்ப்பால் வந்துட்டு உங்களுக்கு குழந்தைக்கு போதுமான அளவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஸ்டெப் பண்ணலாம், ஸோ அதுக்கு நம்ம என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்றத தான் வந்துட்டு நம்ம யோசிக்கணும். வந்து இந்த வீடியோவில் இதை சொல்லணும்னு தோணுச்சு, ஸோ அதனால் சொல்லியிருக்கேன்.
அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போது நம்ம வேக வச்சதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பாதாமோட தோலையும் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வைக்க யூஸ் பண்ணோம் இல்லையா தண்ணி, ஸோ இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு இன்னும் கூட வந்துட்டு அந்த தண்ணி வந்து ஆட் பண்ணி இன்னும் நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ குக்கரில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேரட் பாதாம் மிக்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்கிற வாட்டரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதிலே வந்து நல்லா வந்து ஆட் பண்ணி எடுத்துருங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு குக்கர் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு குக்கர் இருந்தால் போதும், சிம்பிளாக வந்து நம்ம அதை செஞ்சிடலாம். ரொம்ப ந நல்லது உடம்புக்கு, ரொம்ப வந்து ஹெல்தி. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன குழந்தைங்க, பெரியவங்க கூட வந்துட்டு இது நீங்கள் வந்து வாரத்துக்கு மூணு நாள் குடிச்சிட்டு வரலாம். நல்லா ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் ரொம்ப நல்லது. பாப்பா வந்துட்டு வயிற்றுல உள்ள பாப்பா வெயிட் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமாக தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். குழந்தையோட கண் பார்வைக்கு, ஸ்கின்க்கு, அவங்களோட வெயிட் கெயின்க்கு, மில்க்குக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கூட வந்துட்டு நல்லாவே வந்து இதை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ஸோ இது நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது இது எடுத்துக்கிறனால. ஸோ கண்டிப்பாக வாரத்துக்கு மூணு நாள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து அடி பிடிச்சிடாமல் இருக்க நீங்கள் அடிக்கடி வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் நல்லா காய்ச்சின பால், ஓகேங்களா? ஸோ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்துட்டு நான் வந்து இதில் ஒரு ரெண்டு கப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் அது வந்து செய்கிறேன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் திக்காக கூட வந்து செஞ்சுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாலாம் கொஞ்சம் திக்காக சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து என் குழந்தைங்க வந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் வந்துட்டு அவங்க குடிப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தனியாக தான் வந்து செய்கிறேன். ஸோ சுகர் கூட வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பர்சனலாக சொல்கிறது வந்து சுகர் வந்து முடிஞ்சளவு வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் இந்த ட்ரிங்க் கொடுக்குறீங்கன்னா சுகர் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை சுகர் இருந்தால் தான் குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வந்து ரொம்ப குறைவான அளவில் வந்து சேர்த்திக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான அளவில் தான் வந்து சேர்த்திருக்கேன். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக வந்துட்டு நம்ம ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஏலக்காய் வந்துட்டு இதில் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக வந்து நான் அதை சேர்த்துருக்கேன். ஸோ வந்துட்டு இது நல்லா கொதிக்க வச்சு இதையும் குடிக்கலாம். இல்லை இன்னும் டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னொரு விஷயமும் வந்துட்டு நம்ம இதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட நீங்கள் என்னென்ன பிரெஸ்ட் மில்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் குழந்தை வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை சாப்பிடலாம். அண்ட் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து ஏதாவது ஒரு சுண்டல் எடுத்துக்கலாம், கீரை எடுத்துக்கலாம், மெர்க்குரி அதிகமாக இல்லாத மீன் எடுத்துக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பன்னீர் எடுத்துக்கலாம், மஷ்ரூம் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நிறையா வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் செவ் வாழைப்பழம் இருக்கு இல்லையா, ஸோ அது எடுத்துக்கலாம். பொமோகிரானேட் மாதுளை பழம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஹெல்த்தியான ஃபுட்ஸ் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சைடில் கொஞ்சம் சவுண்டு இருக்கும், ஏன்னா வந்து என்னோடய கிட் வந்து என்னென்னமோ வேலைலாம் வீட்டை நாளாக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு அண்ட் உங்கள் கிட்டும் இப்படி தானா அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணதை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு வந்து நான் மாற்றிட்டு, ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணுன்னா கொஞ்சமாக நெய்யில் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணி கட் பண்ணி அதை சாரி அதில் அதை ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சைடில் நான் என் பையனை பார்த்துக்கிட்டே இருக்கேன், அதனால தான் வந்து வாய் கொஞ்சம் வளருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், இந்த ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்க் நல்லா கிடைக்கும் உங்கள் குழந்தைக்கு. ஸோ இதை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்கள் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஒன் இயர்லேருந்து கண்டிப்பாக வந்துட்டு இது ட்ரிங்காக வந்துட்டு நீங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை சின்ன குழந்தையா இருக்காங்க, தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கிறாங்கன்னா அம்மாக்கள் தாராளமாக அதை குடித்து இதை தாய்ப்பால் வந்து நீங்கள் கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.